ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan Dhandapani. So நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ முந்தைய பதிவுகளில் என்ன பார்த்துருந்தோம், சச்சந்த மகாராஜாவை தன்னுடைய அமைச்சனான கட்டியங்காரனை வந்து போரில் வீழ்த்துறார். ஸோ சச்சந்த மகாராஜா இறக்கிறார். அந்த போர் நடப்பதற்கு முன்னதாக நிறமாச கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியான விசையை அப்படிங்கிறவங்களை வந்து அந்த மயிர்பொறி, அந்த காலத்தினுடைய ஃப்ளைட்டுங்க, ஸோ அதில் ஏற்றி அனுப்பிடுறார். ஸோ இப்போது இந்த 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 சாப்டர் முடிஞ்சுது. அரசர் வந்து இறந்தார், அவருக்கு உண்டான ஈமக்கிரியையெல்லாம் முடிச்சுட்டு கட்டியங்காரன் தான் தான் அரசன் அப்படின்னு சொல்லி முரசரை வச்சு அவர் வந்து அரண்மனைக்குள்ளேயும் போயிடுறார். ஸோ இதோட அங்கே முடியுது. இப்போ இங்கே தப்பிச்சு போன அந்த விசையினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ அந்த கர்ப்பமாக இருக்காங்க, இப்போ குழந்தை பிறக்குமா அப்போ குழந்தை பிறக்குமோன்னு இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ கதை அப்படியே தொடர்ந்து வருது. மிகுந்த அழகுடைய, அதாவது இங்கே பெண்களையோ ஆண்களையோ குழந்தைகளையோ நகரத்தையோ வர்ணிக்கும் போது பயங்கரமான வர்ணனைகள்லாம் இருக்கும். ஸோ அவ்வளவுத்தையும் சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் பத்தாது, அதனால் கொஞ்சம் சுருக்கி சொல்கிறேன். மிகுந்த அழகுடைய அந்த விசையை தன்னுடைய கணவனான சச்சந்தனுடைய சொல் கேட்டு அழகிய அந்த கிளி போல அந்த மயிர்பொறியில் ஏறி அவள் வந்து கிளம்புறா. அப்படி கிளம்புனா அந்த விசையை பற்றி நான் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. விசையை வந்து ஏற்கனவே உடல் அந்த அந்த கர்ப்பம் வந்து இப்போது குழந்தை பிறக்கும் அப்போ குழந்தை பிறக்கும்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமை, அதனாலேயே உடல் வலிமை அப்படிங்கிறது குன்றி இருக்குது. தவிர இந்த மாதிரி ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலை வேலை. அப்போது முழுக்க அந்த உடலில் வலிமையே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விசையை அந்த மயிர்பொறியில் மேலே ஏறி இப்படி பறந்து போகும் பொழுது இங்கே கட்டியங்காரன் முரசு அறிவிக்கிறது அந்த பெண்ணினுடைய காதில் கேட்குது. அதாவது நான் தான் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முரசு கேட்கும் பொழுது ஒரு அம்பால் தைக்கப்பட்டு ஒரு மான் போல் அப்படியே சுருண்டு விழுந்துட்டாளாம் அந்த மயிர்பொறி மேலேயே. உடல் வலுவிழந்து அந்த மயிர்பொறி மேலேயே அப்படியே சுருண்டு விழுந்துட்டாளாம். அப்போது அதை அவங்க வந்து ஒர்க் பண்ணலை. இப்போ என்ன ஆகுது, ஒர்க் பண்ணலைன்னு என்ன ஆகும், ஆப்வியஸ்லி கீழே போகும். இந்த அழகிய நகரான இந்த ராசமாபுரத்தை தாண்டி அந்த மயிர்பொறி எங்கே போய் இறங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மன வலிமை உள்ளவர்களையும் ஒரு செகண்ட் அஞ்ச வைக்கக்கூடிய பிணங்கள் நிறைய சூழ்ந்திருக்கக்கூடிய சுடுகாட்டில் போய் அந்த மயிர்பொறி அப்படிங்கிறது இறங்குது. அந்த இடம் பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, அங்கே அந்த பிணங்கள் எல்லாம் எரிஞ்சு வரக்கூடிய அந்த கரும் புகை இருக்கு பாருங்க, அது வந்து ஏதோ கரிய மேகம் போல் அந்த இடத்த முழுக்க அப்படியே சூழ்ந்திருந்துதான். அந்த இடத்துல வந்து பேய்களே வரக்கூடிய, பேய்கள் வர்றதுக்கே அஞ்சி நடுங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பாழும் சுடுகாடாக இருந்துதான் அந்த இடத்துல. அந்த இடத்துல போய் நல்லா அகில் புகை போட்ட நீண்ட கூந்தலை உடைய பஞ்சனையிலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அப்படிப்பட்ட அந்த ஒரு பெண் அங்கே போய் இறங்க அந்த மயிர்பொறி அப்படிங்கிறது தன்னுடைய தோகையெல்லாம் அப்படி விரித்து கால்களை பரப்பி அந்த சுடுகாட்டில் போய் அந்த மயிர்பொறி அப்படிங்கிறது இறங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு மேலே சொல்லக்கூடியதெல்லாம் பெண்கள் கொஞ்சம் மன தைரியத்தோட கேளுங்க, ஆண்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் பார்த்து கேளுங்க. சரி, அப்போ அந்த மயிர்பொறி விட்டு அந்த பெண்ணினுடைய நிலைமை, விசையினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, பெரும் கண்களுடைய விசையினுடைய கண்களிலிருந்து வழியக்கூடிய அந்த நீர் தன்னுடைய மார்பெல்லாம் அப்படியே நனைச்சு இருக்க, அந்த இடத்துல சுடுகாட்டில் இறங்கிட்டோன்னு தெரிஞ்சிருச்சு. மன வலிமையோடவும் தைரியத்தோடவும் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பலத்தோடவும் அந்த விசை அந்த மயிர்பொறியிலிருந்து கீழே இறங்கி வரும்பொழுது சச்சந்தனுக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பயம் வந்து அவளுடைய மனசில் அவ்வளவு வேதனையும் இதுவும் வாட்டி வதைக்க, அழகான மயில் போல் இருக்கக்கூடிய அந்த விசையினுடைய ஆடை களைஞ்சிருக்கிறத கூட அது வந்து சரி செஞ்சுக்கணும்னு கூட அவளுடைய புத்தி இல்லையாம். அவளுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், மகின்றில் பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பறவை தன்னுடைய பெண் துணையை விட்டு தனியாக வந்து வாழும் பொழுது அது எப்பேற்பட்ட ஒரு மன வலியிலையும் வேதனையிலையும் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வலி வேதனையில தான் அந்த இடத்துல விசை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருந்தாங்களாம். மக்கள் வந்து ஒரு மனிதன் அடையக்கூடிய கொடும் துன்பத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த இடத்துல அது நிஜமாலுமே நடந்தது. அவர்கள் யாராவது நின்று பார்த்தாங்கன்னா தான் இத்தனை கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த பெண் அனுபவிக்கிறாளே அப்படிங்கிறத வந்து அவர்களால் நேரில் இருந்து பார்க்க முடியும். அரண்மனையில் பஞ்சனையில் ஏதோ தேவமாது தான் கீழே வந்து வாழ்ந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்த அந்த ஒரு பெண்ணு இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பாழும் சுடுகாட்டில் மண்டையோடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த இடத்துல வந்து அவ கிடக்கிறா. அந்த இடத்துல வந்து முழுக்க அந்த சுடுகாட்டில் எரியக்கூடிய சிறு விளக்குகளுடைய வெளிச்சம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. அதனுடைய கஷ்டத்திலேயே அப்படி இருந்து தன்னுடைய குழந்தையான சீவகனை பெற்றெடுக்கிறா. குழந்தை நல்லபடியாக பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சியிலேயே அந்த உடல் வலிமை இல்லாமல் அவ அப்படியே மயக்கமும் அடையிறான். இப்படி மயக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் எப்படியும் ஆப்வியஸ்லி கொஞ்சம் நேரத்தில் முழிச்சிருவாங்கன்னு பாருங்களேன். முழிச்சோடனே வீரக்கழல் அணிந்த சச்சந்தன் தந்த மக்கட்பேர், ஸோ அவருடைய குழந்தை அவர் தந்த அந்த மக்கட்செல்வத்தை நோக்கி மகிழ்ந்து நோக்கி அவர் சொல்கிறாளாம், தேன் கமழும் மலர் நிறைந்த கூந்தலுடைய விசையை அவள் வந்து அந்த மார்பில் வந்து அந்த பால் சேர்ற அளவுக்கு கூட அவள் வெயிட் பண்ணலையாம். அந்த குழந்தைய வாரி அணைச்சு அந்த மார்பில் பால் சேர்ற அளவுக்கு கூட அவள் வெயிட் பண்ணலையாம். உடனே அந்த குழந்தைக்கு வந்து அந்த பால் கொடுத்து அதுக்கு வந்து திலகமிட்டு அந்த குழந்தைய வந்து தூங்க வச்சாலாம். தூங்க வச்சுட்டு சொல்லியிருக்கா பாருங்க, இறைப்பொருள் கோரலை, அதாவது சாமியை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயங்கள். அடுத்து 12 வருட காலம் இந்த சாமியை பற்றி இறைப்பொருள் கோரலை அடுத்த 12 ஆண்டு காலம் நிறுத்தி வையுங்கள். அழகிய அறச்சாலைகளும் கோவில்களும் கட்டுங்கள். சிறைப்பட்டு இருக்கக்கூடிய சிங்கங்கள் போல இருக்கக்கூடிய எதிரி நாட்டு அரசர்கள், மன வலிமை குன்றி அப்படி இருக்கக்கூடிய சாந்தமான ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் சிறையிலிருந்து திறந்து விட்டு அந்த சிறை முழுக்க காலி செய்யுங்கள். எல்லாத்தையுமே மிகுந்த ஒளி மிகுந்த பொற்குவியல்கள்லாம் எடுத்துகிட்டு போய் ஊர் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கொடுங்க. யார் என்ன ஏதுன்னு கேட்டாலும் அரசனுக்கு ஆண் பிள்ளை பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தியை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. இதோட நிறுத்திடாதீங்க. அரண்மனையில் மிகப்பெரிய அந்த மாடங்களும் மாளிகைகளும் உள்ள மாடங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள நிறைந்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களும் ஆடைகளும் அணிமணிகளும் பொன் பொருட்கள் எல்லாத்தையும் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் அளவின்றி அவன் எவ்வளவு எடுத்துகிட்டு போனாலும் யார் என்னன்னு கேட்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு யார் வேணாலும் வரலாம், எவ்வளவு வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அரசாணையை பிறப்பிங்க. இது பத்தாது அப்படின்னு சொன்னால், இதை எடுத்துகிட்டு போனது கூட இன்னும் பத்தாது அப்படின்னு சொன்னால், அரசன் உமக்கு 8 கோடி பொன் தருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முரசையும் அறிவிங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சுடுகாட்டிலேருந்து இத்தனையும் சொல்லிட்டு இருந்தாலாம். சொல்லும் பொழுது நீ எப்படி இருந்திருக்க வேண்டியவன் நீயே, உன்னை சுற்றி இப்போ நிமித்தகர்கள், அதாவது ஜோசிகாரங்க, அவங்கெல்லாம் சூழ்ந்திருக்க, உனக்கு உன்னுடைய ஜாதகத்தை வந்து அவர்கள் கணித்திருக்க, மற்ற அரசர்கள் எல்லாருமே உன்னை பார்க்க வருவதற்காக கோடிக்கணக்கான பொன்னையும் பொருளையும் வந்து உன்னை தூக்கிட்டு வந்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவன், நான் செய்த பாவமோ நீ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இங்கே பிறந்திருக்கேன்னு சொல்லி அவன் மன வருத்தத்தோடு இருக்க, அங்கே வாய்பிளந்து ஊளையிடும் நரியினுடைய அந்த குரல் தான் வந்து முழவு, முழவுன்னா வாத்தியம். அப்போ அந்த நரியினுடைய குரல் தான் வந்து அந்த இடத்துல முழவு போலவும், அங்கே பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நெருப்பு தான் அங்கே இருக்கக்கூடிய விளக்கு போலவும், அங்கே இருக்கக்கூடிய சுடுகாட்டு மேடையில் பேய் ஆடக்கூடிய அந்த நிழல் போட அதை அசைந்தாட அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆந்தையினுடைய ஒளி முழுக்க சுற்றி கேட்கறதெல்லாம் தான் பாராட்டு போல இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு இடத்துலையா ஒரு அரசன் பிறந்து இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது குழந்தை இப்படியும் பிறந்தையா நான் செஞ்ச பாவத்தினால அப்படின்னு கேட்க, நான் இருப்பதோ இப்போது எதிரி நாட்டு அரசனுடைய எல்லையில், என்னால் இங்கிருந்து வெளியே போகணும் அப்படின்னு நினச்சாலும் என்னால் போக முடியல. ஏன்னா மிகுந்த இருண்ட சூழ்ந்து இந்த இடம் கருகி இந்த இடம் அவ்வளோ இருட்டாக இந்த இடம் கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த உலகையால் பிறந்தவன் நானும் தனியாக இருக்கேன் இந்த இடத்துல. இந்த உலகையால் பிறந்த மன்னவன் மகனே, நான் வந்து நீ எப்படி வளரப்போகிற அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஸோ உன்னுடைய ஃப்யூச்சர் எப்படிங்கிறதே எனக்கு தெரியல. நானே மிகுந்த ஒரு குழப்பத்தில் இருக்கேன். என் இனிய உயிரே, நான் இவ்வளவு துன்பப்படுறேன், என் கூட சேர்ந்து நீயும் இவ்வளவு துன்பப்படுற, ஆனால் என்னை விட்டு இப்போ வரைக்கும் ஒரு எட்டு கூட என்னை விட்டு பிரியாமல் இருக்கிறியே, இது வந்து எவ்வளவு பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கேட்ட அழுக. அப்போது அடுத்த வார்த்தையும் இதெல்லாம் அந்த பெண்ணினுடைய புலம்பல் அப்படி வர்றது. அடுத்த வார்த்தை என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னால், நீயும் பிறந்துட்ட, நீ பிறந்துட்ட, நீயும் பிறந்தாய் அசோக மரநிழலில், வேற ஒன்றும் இல்லைங்க, இவங்க புத்தரை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. அசோக மரநிழலில் அமர்ந்திருக்கும் அருகப்பெருமானினுடைய திருவருளும் என்னை காப்பாற்றலை அப்படின்னு சொன்னால் என்னை வேற யார் காப்பாற்றுவா? நீயோ இங்கே வந்து எந்த விதமான ஒரு பேச்சும் பேசாமல் அமைதியாக இங்கே படுத்துக்கிட்டு இருக்கியே, உன்னுடைய தந்தையினுடைய சொல் கேட்டு நான் இங்கே வந்தனே, அதெல்லாம் எனக்கு வந்து சோகமாக தான் முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புலம்ப. அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பிளனேஷன் வருதுங்க. சச்சந்தன் எப்படி இருந்தார், விசை எப்படி இருந்தாங்க, குழந்தை என்னாச்சு, ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸ்பிளனேஷன். இது நல்லா இருந்தாங்க இப்படி மாறி போச்சு, நல்லா இருந்தாங்க மாறி போச்சுன்னு சொல்லி lots and lots of explanation. அதெல்லாம் படிக்கவே முடியாது உண்மையிலுமே. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஊமை காட்டுறாங்க பாருங்கள். சூரியன் சாயங்கால நேரம் இப்படி வெய்ய தாழுது இல்லையா, அந்த வெய்ய தாழ்ந்து அந்த நிலா வெளிச்சம் வெளியே வர்றதுக்கு கொஞ்ச நேரம் கேப் ஆகும், கொஞ்ச நேரம் இருட்டாக இருக்கும் பாருங்கள்.
இருளை போக்கி ஒளி ஒளி உமிழ்ந்த ஞாயிறு சென்று மறையவும். சாயங்காலம் ஆகுது அப்படின்னா என்ன, இந்த இடத்துல ஞாயிறு சென்று மறையவும் அப்படின்னு சொன்னால் சச்சந்தனாகிய ராஜா இறந்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல மறையவும் ஒளி வீசும் இளம்புரை இளம்பிறை எழில் பெற்று விளங்கும். ஸோ இந்த ஞாயிறு மறைஞ்சு அடுத்தது இந்த இளம்பிறை இப்படி மேலே வந்துதான். இது யார்? அந்த சச்சன் ஆகிய குழந்தை. இந்த ஒரு சந்தோஷத்தில் ஆஹா வெளிச்சம் இல்லாமல் நான் தவிக்கிறேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில் இருக்க துன்பம் போக்கிய அந்திவானம் போல் இருந்தால், அந்திவானம்னு என்ன, சாயங்காலம் அந்த இருள் கூட கூடிய இருக்கக்கூடிய அந்த அந்திவானம் இல்லை, அது போல இருந்தாலும் விசை. ஒரு ஒளி மங்குனாலும் இன்னொரு ஒளி என்னை காப்பாத்துறதுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிற போல அந்த அந்திவானம் போல இருந்தாலும் அந்த விசை. இப்படி வந்து அந்த விசை வந்து பயங்கர வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலையில அந்த பிறந்த அந்த குழந்தையினுடைய நல்வினை யாருக்கு தெரியும்? அந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு புண்ணியவான் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியல. அப்போது இது தெரியாம தான் அவர் புலம்பி அழுது இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண் கூட எப்பொழுதும் உடனிருந்து இருக்கக்கூடிய செண்பகமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் கொண்ட ஒரு கூனி போல ஒரு உருவத்தை மாற்றி கொண்டு வந்த ஒரு தெய்வம் அந்த விசையை பார்க்கறதுக்கு வருது. ஆக்சுவலாக தெய்வங்கள் வந்து கூனி இல்லை, அந்த மாதிரி உருவம் மாற்றிட்டு அந்த இடத்துல வர்றாங்க. அப்போது அந்த தெய்வம் கூட வந்த உடனே விசைக்கு ஒரு சின்ன மன ஆறுதல், அப்பா நம்ம கூட இவ்வளோ நேரம் தனியாக இருந்து புலம்புனோம், கூட இப்போ இருக்கிறதுக்கு கூட ஒரு ஆள் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன ஆறுதலோடு இருக்கும் பொழுது அந்த தெய்வம் சொல்லுது. என்ன சொல்லுது பாருங்க, என் அன்னையே, சாமி சொல்கிற வார்த்தை பாருங்க, என் அன்னையே செந்தாமரை பூவில் வாழும் பெண்மணியே, நான் செய்த பாவம் தானோ நீ இப்படி கஷ்டப்படுறது. தெய்வம் சொல்கிற வார்த்தை பாருங்க, நான் செய்த பாவம் தானோ நீ இப்படி கஷ்டப்படுறது, கவலைப்படாத. அதாவது தாமரையில் மலர்ந்த முருகனை போல மிகுந்த அழகும் ஒளி பொருந்திய உன்னுடைய குழந்தையினுடைய சொல் கேட்டு இந்த உலகமே நிற்கக்கூடிய அந்த ஒரு நாளும் வரும். அதற்கேற்றார் போலவே அவனை வளர்த்தி மிகுந்த வீரம் மிகுந்த அவனை வீரம் மிக்க அவனை வளர்த்தி இந்த எதிரி நாட்டவனை வந்து அவனை கொன்று இந்த நாடாளக்கூடிய அந்த ஒரு நிலையும் வரும். அதுபோல் அவனை வளர்த்துறதுக்குண்டான ஒரு ஆடவனும் இங்கே வருவான். அதனால இந்த இடத்துல இருந்து நம்ம மறைஞ்சு நின்றுக்கலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் சொல்ல உடனே அந்த விசை என்ன பண்ணுறா, தன் மேலே இருக்கக்கூடிய அந்த அணிகலன்கள் எல்லாத்தையும் எடுத்து அந்த குழந்தை போட்டுட்டு அந்த குழந்தைக்கு பாலூட்டி சச்சந்தனுடைய பெயர் பொறிச்ச கணையாழி, கணையாழின்னா மோதிரம், அந்த கணையாழியும் அந்த குழந்தையின் மேலே வச்சுட்டு அந்த பெண் இருக்க அந்த கூனி போல உருவம் மாற்றி இருக்கக்கூடிய அந்த தெய்வம் விசை எப்படியே இழுத்துட்டு போய் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்திற்கு பின்னாடி அங்கே ஒளிஞ்சு நின்றுக்கிறாங்க. நிற்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விசை வந்து எப்படி என்னதான் இருந்தாலும் தாய் இல்லையா, ஒரு வார்த்தை அடுத்த வார்த்தை எப்படி பெண்ணுக்கு மனசு மாறிட்டே இருக்குங்க. இவ்வளோ நேரம் வந்து குழந்தை எப்படி பார்க்க போகிறேன்னு புலம்பும்பொழுது அட்லீஸ்ட் இப்போ குழந்தை நல்லா இருக்கே அப்படிங்கிற ஒரு தாட் வந்தாலுமே அந்த பெண்ணுக்கு ஒரு நினைப்பு பாருங்களேன், இவ்வளவு சீரும் சிறப்பு மிக்க ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணினேன், ஆனால் வளர்க்கறதுக்கு புண்ணியம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அந்த மரத்தினுடைய கொடி ஒன்று எப்படி வளருவே அப்படிங்கிறத எனக்கு தெரியாமல் எப்படி நிற்கிறனே அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தினுடைய அந்த கொடி பக்கத்தில் அந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுட்டு ஒரு கண் பார்வையில் அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாலும். அப்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகுந்த வலிமை உடைய ஒரு பெண் மார்பு தன் மார்பில் தோய இருந்த அந்த அளவுக்கு நல்ல வலிமையான மார்புடைய ஆண்மக்கள் அன்றைக்கி எவ்வளோ சூப்பராக இருந்திருக்காங்க பாருங்களேன். அந்த ஒரு ஒரு கருப்பான ஒரு ஆடை அணிஞ்சு மிகுந்த ஒரு ஒளி பொருந்திய ஒரு வாளை ஏந்தி வந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு வளமான உறுதி வாய்ந்த ஒரு வணிகனான கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த இடத்துக்கு வரார். எங்கே? அந்த சுடுகாட்டுக்கு வரார். வரும்பொழுது அந்த மாணிக்கம் போல் ஒளி வீசக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய அந்த பக்கம் அப்படி அவருக்கு கண்ணுப்படுது. அந்த இடத்த பார்க்குறார். பார்க்கும்பொழுது அவருடைய குணம் பாருங்க, இப்படி இருக்கக்கூடிய குழந்தையை பெற்றவள் எப்படிப்பட்டவளாக இருக்குங்கிறதான் அவருடைய மனசுல பாருங்க. தாமரை போல இருக்கக்கூடிய நல்ல அழகுடைய மார்பை உடையவளும் இன்ப வேளாலும், ஸோ எப்பேற்பட்ட இன்பத்தை தரக்கூடியவளாகவும், பிறை நுதல் பிறை போல இருக்கக்கூடிய நெற்றியை உடைய பெண் மாது மட்டுமே இப்பேற்பட்ட ஒரு ஒளி பொருந்திய ஒரு குழந்தைய இள ஞாயிறு போல ஒளி பொருந்திய குழந்தை வந்து பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகிட்ட வந்துட்டார். வந்து என்னாச்சு அப்படின்னா நாளைக்கு பார்ப்போம். ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான வீடியோ. ஸோ கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வணிகர், அதுவும் அரசர் போலவே. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசர்களுக்கு அடுத்தது வணிகர்களுக்கு அனைத்து சுதந்திரமும் அனைத்து கலைகளும் கற்றுக்கிறதுக்கு உண்டான அனுமதி அப்படிங்கிறது உண்டு. ஸோ அரசருக்கு ஒப்பாக வணிகர்கள் வந்து இருந்தாங்க அந்த காலத்தில். சொல்லப்போனால் அரசர்களை விடவே வளமையிலையும் செல்வ வளமையிலையும் வீரத்திலையும் சிறந்திருந்தவர்கள், வீரத்தை காட்டிலும் செல்வ வளத்தில் சிறந்திருந்தவர்கள் வணிகர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகுந்த சிறப்புடைய ஒரு வணிகரான கந்துக்கடன் அப்படிங்கிறவர் வந்து அந்த சுடுகாட்டில் குழந்தைய பார்த்து குழந்தை பக்கத்தில் வந்துட்டார். பட் அந்த வணிகர் அந்த இடத்துக்கு எதுக்கு வந்தார்? அங்கே அதுதான் முக்கியம். இப்போ இந்த குழந்தையை பார்த்துட்டார். குழந்தையை பார்த்து என்னாச்சு? அங்கே அரசனுடைய இது பேர் பதிச்சு அந்த கணையாழி அந்த குழந்தை மேலே இருக்குது. ஏற்கனவே அவங்க இருக்கிறது எதிரி நாட்டினுடைய எல்லையில். என்னாச்சு? நாளைக்கு பார்ப்போம். ஸோ இதுதான் இன்றைக்கு உண்டான செய்தி. நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம். ஸோ அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.